ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். த்யாத்வா ரகஸ்யத்ரிதயம் தத்வயாதாத்ம்யதர்ப்பணம் பரவியூகாதிகான் பத்யுஹ பிரகாரான் பிரணிதாய ச. ஆத்மஸ்வரூபம் முதலானவற்றை உள்ளபடி தெரிவிக்கும் விஷயத்தில் கண்ணாடி போன்றுள்ளதான திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் என்கிற ரகசியத்ரயத்தையும் சிந்தனை செய்து எம்பெருமானின் அர்ச்சாவதார நிலைகளையும் சிந்தித்தபடி இருக்கிறார். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். வத்வே மாம் சப்த கோத்ரீம் பிரதிவத பயக்ருத்வர்ய கோவிந்தவர்யௌ வாத்ஸ்யம் ஸ்ரீதேவராஜம் யமினமபி மகாவான சைலாதிவாசம் ஆர்யானன்யாம் ச கிருத்வா வசுதிக பவரான் பஞ்சரத்னீம் ச கிருத்வா பௌத்ரௌ ஸ்வௌ ரம்யஜாமாதரமதிக குணம் பட்டநாதம் ரரக்ஷ. 74 சிம்ஹாசனாதிபதிகளிலே பரிகணிதரான முதலியாண்டான், முடும்பை நம்பி, முடும்பையம்மாள், ஆசூரி பெருமாள், கிடாம்பி பெருமாள், குமாண்டூர் இளையவில்லியாச்சான், வங்கிப்புத்து நம்பி ஆகிய 7 கோத்திரத்தாரும் தங்களுக்குள்ளேயே சம்பந்தம் பண்ணிக்கொள்ள வேண்டுமென்று நியமனம் செய்து சப்தகோத்திர வியவஸ்தையை ஏற்படுத்தியவர் பெரியஜீயர். பிரதிவாதி பயங்கர மன்னன் பூர்வாசிரமத்தில் கோவிந்ததாசர் என்கிற திருநாமம் உடையவரான பரவஸ்து பட்டர்பிரான் ஜீயர், எறும்பியப்பா, வானமாமலை ஜீயர், கோயில் கந்தாடையண்ணன், திருவேங்கட ராமானுஜ ஜீயர், அப்பில்லார், அப்பிள்ளை ஆகிய எண்மரையும் அஷ்டதிக்கஜங்களாக நியமித்து பஞ்சரத்னங்களையும் நியமித்தார். நற்குணங்கள் நிறைந்த தமது பௌத்திரர்களான அழகிய மணவாள நாயனாரையும் ஜீயர் நாயனாரையும் பெரியாழ்வார் ஐயனையும் நன்கு ரட்சித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे द्वितीयाम् अस्यां शुभतिथौ इन्दुवासर युक्तायां ज्येष्ठानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீவைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீவைஷ்ணவ கண்ணாடி, பகவத் ஆலய தரிசன இயல். கோயிலுக்குள் புகுந்த பின்பு எப்படி சேவித்தல் வேண்டும்? திருவாளன் திருமுன்பே சென்று உபயநாச்சிமாரோடு திருக்கைகளிலே பிடித்த திவ்யாயுதங்களும் வைத்த அஞ்சல் என்ற கையும் கவித்த முடியும் முகமும் முறுவலும் ஆசன பத்மத்திலே அழுந்தின திருவடிகளுமாய் நிற்கிற நிலையை கண்ணார கண்டு மனமுருக தரிசித்து அர்ச்சகரை கொண்டு தேங்காய் பழம் முதலியவற்றை கண்டருளப் பண்ணவித்து கற்பூர நீராஞ்சனம் பணிமாறப் பண்ணி பல்லாண்டு அடியோமோடும் முதலிய பாசுரங்களை மங்களாசாசனம் செய்து ஆளவந்தார் ஸ்தோத்திரம் சரணாகத்திய சூர்ணிகை சேவித்து தீர்த்தமும் திருத்துழாயும் பெற்றுக்கொண்டு ஸ்ரீ சடகோபனை சிரம் தாழ்த்தி சிரசிலே சூட்டப்பெற்று மகிழ்ந்து பின்பு கோதை நாச்சியார், ஆழ்வார்கள், எம்பெருமானார், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோரை சேவித்து ஆனந்தித்தபடி இருக்க வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.